இறைச்சி துண்டெல்லாம் நல்லபடியா பிச்சு வச்சிருக்கிறேன் நான்.
மீன் துண்டு
எப்படி இருக்கேன்னு
புட்டவிக்க தெரிஞ்ச பொட்டையண்டா சொல்லு, சீரணமே வேண்டா இந்த தேவதைய அல்லு.
பாத்தீங்களா? ஆனா வாசத்தை.
அதுதான். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சுகமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
ம் ம் ரொம்ப சுகமா இருக்கிறோம்.
என்ன ரஜினி, அதே போல நாங்கள் எப்படி இருக்கிறோம்? ரொம்ப சூப்பரா இருக்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வளமையாக மாதிரி தான் ஒரு சமையல் காணொலி உண்டு. என்ன ரஞ்சினி, இப்போ என்ன சமைக்க போறோம் ரஞ்சினி?
ம் ஆஹ் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு புட்டு கொத்து செஞ்சு காட்ட போறேன்.
புட்டு கொத்து. அதோட நிரஞ்சனி வந்து எல்லாருமே நீங்கள் வந்து புட்டு வந்து குத்தி தான் பார்த்துருப்பீங்க, என்ன குத்து பணியால் குத்தி தான் அவிச்சிருப்பீங்க. ஆனால் நான் நிரஞ்சனியில கண்டு வியந்த ஒரு அதிசயம் என்னண்டா, நிரஞ்சனி குத்துப்பணி பாவிக்காம குத்தாம தான் நிரஞ்சனி அவிக்கிறது. இது எத்தனை பேர் இது இப்படி அவிப்பினமோ தெரியல. ஆனால் இன்றைக்கு அதைத்தான் உங்களுக்கு காட்ட போறேன். குத்தாமல் செய்கிற புட்டு கொத்து இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். அப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வீடியோ வந்து மறக்காமல் என்ன செய்யணும் ரஞ்சனி?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உற்றார், உறவினர், சொந்தம் பந்தம், மாமன், மச்சான், அத்தை, சித்தி எல்லாருக்குமே எங்களோட வீடியோக்களை அனுப்பி பெரிய ஆதரவு என்ன ரஞ்சனி, பெரிய ஆதரவை எங்களுக்கு பெற்று தாங்க.
ம்
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம். வாங்க உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் செய்ய போற கொத்தாம செய்யற மீன் புட்டு கொத்து செய்ய போறோம். இந்த மீன் புட்டு கொத்துக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நான் கோதுமை மா எடுத்திருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல மெனமா கோவா எடுத்திருக்கிறேன், லீக்ஸ் எடுத்திருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா உப்பு எண்ணெய் எல்லாம் தேவை. அதோட கேரட்டும் நல்லா சீவி வச்சிருக்கிறேன். இது வந்து புட்டுக்கு தேவையான தேங்காய் உப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுகு, அதோட பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா நீள வாக்கில் வெட்டி இருக்கிறேன்.
மனம் போல
அதை விட பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்லை, எங்களோட வாசனை திரவியம் முக்கியமான ஆட்கள் இஞ்சி உள்ளி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்கோ, மீனை வந்து நல்லா ஊற வச்சு பொரிச்சு ஆஹ் நல்லா சின்ன சின்ன துண்டா பிச்சு வச்சிருக்கேன், இறைச்சி துண்டுகள் மாதிரி.
வா வாசம் மூக்கு அள்ளுது நிறைஞ்சு இந்த வாசம்.
உம் ஆஹ் இது வந்து என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா முரல் மீன்.
அது என்ன மீனாட்டி சொல்லுங்க? முரல்.
என்ன முட்டை ரெண்டு எடுத்துருக்கிறேன்.
ம் ம்
என்ன ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில நீங்க மா குழைப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச முறையில நான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா குழைக்கிறேன்னு நினைக்கிறேன், காட்டுறேன்னு வாங்கோ. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தனியா பச்சை கோதுமைமா. இந்த கோதுமை மாக்குள்ள என்ன செய்ய போறோம்னு சொன்னா உப்பு போட போறோம். எங்களோட புட்டு மாவுக்கு தேவையான உப்பு. இதை வந்து கையால் அப்படியே நான் மிக்ஸ் பண்றேன்னு பாருங்கோ. மிக்ஸ் பண்ணி போட்டு
அதோட வந்து இதையும் சொல்லுவோம், இது வந்து பச்சைமா என்ன, ஏனண்டா எல்லாருமே புட்டு வந்து வாட்டின மாலை என்ன, அதை வாட்டி அதை அப்புறம் அரிச்சு அப்படித்தானே செய்யறது என்ன.
ம் பச்சை மா புட்டுன்னு சொல்லலாம். என்ன ம் ஓ இது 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 கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
இது நிரஞ்சனி வந்து
எத்தனை பேர் இப்படி புட்டா வைக்கிறீங்கன்னு சொல்லி கட்டாயம் கொமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்த போறேன். கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றணும் இதுக்கு. ஊத்தி போட்டு இப்படியே கிண்ட போறேன். இப்ப இந்த கை தான் இதுக்கான விஸ்க்.
இந்த முதலாவது இந்த பச்சை மாவுல ஒரு கொஞ்சமா தண்ணி ஊத்தி போட்டு இப்படி கிண்டைக்குள்ள இந்த வறுக்கிற முட்டை பொரியல் இருக்கு தானே, அது மாதிரி அந்த அந்த சைஸுக்கு வரணும்.
ஓ, ஒரே பக்கமா செய்யணும் என்ன?
ஓ இங்க பாருங்க, கொஞ்சம் தண்ணி தான் விட்டேன்னா ஒரே பக்கம் இந்த கையை மட்டும் நல்லா இப்படி விரலை இப்படி கொஞ்சம் விரிச்சு வச்சு இப்படி இந்த முட்டை கடிக்கிற விஸ்க் இருக்கு தானே, அந்த விஸ்க் மாதிரி நான் இந்த கையைத்தான் யூஸ் பண்றேன்.
வா. ம் ம்
ஆஹ் அவிச்சு வச்சு செய்யறதால ஒரு சின்ன இது என்னன்னு சொன்னா, சில வேளை அவிச்சு வச்சு செய்யக்குள்ள ஒரு கொஞ்ச நாள் போயிட்டுன்னு சொன்னா லைட்டான ஒரு மனம் ஒன்று வார மாதிரி இருக்கும், இல்லை வண்டுகள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதென்று சொன்னா தப்பண்டு மாவு எடுக்கிறது, அரிக்கிறது, கொஞ்சம் தண்ணி விட்டு இப்படி கிண்டி போட்டு ஒரு அவிக்க போறோம்.
ம்
பிறகு அதை இறக்கி இன்னொரு இன்னொரு தரம் அரிப்போம். அப்பேக்க புட்டும் நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும்.
சரி. ம், நல்லா சாஃப்டா இருக்கும். இதை வந்து நாங்கள் ரெண்டு தடவை அவிக்கணும் என்ன?
ம் இப்ப பாருங்கோ, இந்த பச்சை மாவை நான் ஒரு முட்டை பொரியல் கொஞ்சம் பொரிக்கிற மாதிரி அதை விட ஆகல கொஞ்சம் நல்ல குருணி குருணியா செஞ்சாச்சு.
ம் ம்.
இதை இப்படி நீத்துப்பட்டிக்க அள்ளி வச்சு நல்ல நீர் அவிக்கணும். நல்லா நல்லா அவிச்சு அந்த பச்சை மண் நல்லா போகணும். அவிப்பம் வாங்கோ. இதை இப்படி அள்ளி நீத்து பட்டிக்குள்ள வைப்போம்.
ஓ my God, நல்லா இருக்கு. புட்டவிக்க தெரிஞ்ச பொட்டையண்டா சொல்லு, சீரணமே வேண்டா இந்த தேவதைய அல்லு.
நல்ல காலம் என்ன கை காட்டி போட்டீர் இல்லைன்னு சொன்னா இப்ப நான் மானவ நஷ்ட வழக்கு போட்டுருவேன். நான் இருக்கத்தக்கன புட்டாக்கு தெரிஞ்ச பட்டேன்னா செல்லோ.
அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு வந்த டைம்ல ஐயோ இதே பாட்டு தான் என்கிட்ட ரூமுக்கு போட்டுக்கொண்டே இருப்போம் அங்க கேம்ப்ல.
ம்
ஐயோ.
வாங்கோ, இத புட்டு பானையில வைப்போம். என்ன
ம்.
புட்டு பானையில வச்சாச்சு, அடுப்பு ஆன் பண்ணியாச்சு,
எங்க மூடி மூ ஆளை போத்தியாச்சு.
மூடிய எடுத்தாச்சு, போத்தியாச்சு.
ம்.
இப்ப வந்து புட்டுன்னு நல்லா ஆவி போய் நல்ல பச்சை மணம் எல்லாம் அடங்கிட்டுது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இங்க பாத்தீங்களா அந்த இடத்துல தண்ணி மாதிரி எல்லாம் வந்துருக்குது.
ஆ, என்ன இப்படி பறக்குது? ம்.
என்ன புட்டு நல்லா அவிஞ்சிட்டுது, புட்டுமா நல்லா அவிஞ்சிட்டுது. அடுப்பு ஆஃப் பண்ணுவோம்.
ஒரு நாலு நிமிஷம் என்ன நான் வச்சு
ஆஹ் கொஞ்சம் கூடத்தான் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் அவியணும் அந்த பச்சைமா. இந்த புட்டை உருத்தியாச்சு. இதுக்குள்ள இனி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி இப்படி பெனுக்கி,
பனிக்கியோ அப்படின்டா
உம் பெனிக்கின்னு சொன்னா இப்படி விட்டு
என்ன நிரஞ்சனி, புது புது தமிழ் எல்லாம் கிடைக்கும். பனிக்கு எனக்கு புண்டைக்கு தான் கேள்விப்படுறேன்னு. வா, பழைய மீன் குழம்பு சட்டிய கொண்டா சொர்க்கமே திரியுமடா புட்டோடு திண்டா, ஆட்டுக்கறியும் புட்டும் அட தேவலோக விருந்து.
குரக்கன்மா புட்டு
என்ன அவமானப்பட்டுட்டியே பங்கு.
ஏதோ என்ன செய்வோம், ஞாபகம் வரதில்லை. இங்க பாருங்க, இப்படியே கொத்துவினம் சரியோ. நான் இப்படி இதை கையால உறுத்துவேன். இனி நாங்கள் தேங்காய் பூ போட போறோம். என்ன நல்ல மனமா வெள்ளமா புட்டுக்கு தேங்காய் பூ போட்டால் தான் சூப்பரா இருக்கும்.
ம் ம்
போட்டுட்டு இப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு. இனி இதை இப்படியே நீத்துப்பட்டியில அள்ளி இன்னொருக்கா அவிக்க வேணும்.
ம்
அவிச்சோம்னு சொன்னா சும்மா சாஃப்டான பச்சைமா புட்டு ரெடி.
ரெடி.
நீத்துப்பட்டிக்கு அள்ளுவோம் என்ன.
ம்
இப்ப பாருங்க, முதல் நான் வச்ச மாவோட இப்ப பாருங்க
கூட வந்துட்டேனா?
ம் பொலிவா வரும் அந்த தண்ணி. நாங்கள் ரெண்டாம் தரம் புட்டு செய்யும் முதல் முக்கால் நேத்துப்படி வச்சது, இப்போ ஒரு நேத்துப்படி புட்டு வரும்.
ம் ம்
இதை இப்படியே ரெண்டாம் ட்ரிப் வச்சுட்டு இப்படியே மூடிட்டு பண்ணியாச்சு. இனி இவர் அவிய கிடையில நாங்கள் கொத்துரொட்டிக்கான மெட்ட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். புட்டு ஒரு அடுப்பில் அவியுது. இனி நாங்கள் கொத்துரொட்டி மிக்ஸ் எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே.
அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி காஞ்சிட்டுது, எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது, இதுக்குள்ள வெங்காயத்தை போடுவோம். இந்த வெங்காயம் வதங்கி கொண்டு கேக்கியே கொஞ்சம் கடுகு போடுறேன். நல்ல நல்ல வாக்குல வட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் போடுறேன். இதுக்கு கருவேப்பிலையும் நல்லா உருவி வடிவா போடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பொன்னிறமான நிறத்துக்கு வரட்டும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை எல்லாரையும் நான் ஓரம் கட்ட போறேன். இஞ்சால ஓரம் கட்டிட்டு இந்த எண்ணெய் கொஞ்சம் வடிஞ்சு வருமல்லோ, அந்த எண்ணெய் வடிஞ்ச வரைக்கும் இருக்க முட்டையை விட போறேன் லைட்டா.
ம்
இந்த முட்டைக்களவான உப்பு லைட்டா போடுறேன். போட்டுட்டு இந்த பச்சை மிளகாயை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இனி இந்த வெங்காயத்தையும் முட்டையும் சேர்த்து இப்படியே நிக்கிண்டுவோம். இப்ப பாத்தீங்கன்னா முட்டை நல்ல பச்சை மணம் போய் நல்ல பொரியல் வாசம் வருது என்ன.
ம் ம் நல்ல வாசம் அடிக்குது.
இதுக்குள்ளேயே எங்களோட வாசனை திரவியங்களை சேர்க்க போறேன். உள்ளியையும் இஞ்சியையும்.
சமிபாட்டு வாயு திரவியம்.
இது கொஞ்சம் உள்ளியும் இஞ்சியும் பச்சை வாசம் போகட்டும் என்ன.
ம்
இங்க பாருங்க, புட்டை வெஞ்சு ஆவி பறக்குது.
ஓ புட்டு அமைஞ்சிட்டாரா?
ஓ, புட்டை வெஞ்சிட்டு
அதுக்கு தூக்கி காட்டுங்க மாலை.
வாரா
அந்த உடுப்பை கலட்டி காட்டுங்க ஆளை. ஆ
அப்படின்னு அப்படி தட்டி பார்க்க பாத்தீங்களா, ஜம்ப் பண்ற.
ஜம் பண்றாரா?
ம், வேற அப்படியே நிப்பாட்டி விடுவோம் என்ன.
ஓகே, நிப்பாட்டி விடுங்க, அப்படி இருக்கட்டும்.
ம்,
சுட சுட போட்டுவோமே இவருக்குள்ள.
அதுதான் அதுதான்.
ம்
இது நீ வதங்கி கொண்டிருக்கேக்குள்ள என்னென்ன மிரக்கறி சேர்க்க விருப்பமோ அதெல்லாம் சேர்க்க போறேன். நான் இதுக்குள்ள லீக் சேர்க்கிறேன். அடுத்த பார்த்தீங்கன்னா கேரட் சேர்க்கிறேன். அடுத்தது கோவா. நான் நிறைய தாராளமாக மிரக்கறி சேர்க்கிறேன். நீங்களும் வீட்டில் சமைக்கக்குள்ள எப்பவுமே இந்த கோவா லீக்ஸுகளை இப்படி தாராளமாக சேர்த்து செய்யுங்க. என்ன இப்படியே கொஞ்சம் கிண்டி போட்டு உங்களுக்கு நான் முதல் காணொலியில் சொல்லி தந்த மாதிரி இந்த மிரக்கறியல் போட்ட பிறகு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட வேணும். இதுக்குள்ளேயே இந்த மிரக்கறிக்கு தேவையான உப்பை நான் சேர்க்கிறேன். இப்படி அடுப்பை குறைக்கக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னா இந்த மிரக்கறியல் ஆஹ் ஒரு அரைப்பதத்துல அவிஞ்சு வரும். என்ன நீர் விட்டு, இந்த மிரக்கல நீர் இருக்குன்னா நீர்த்தன்மை அது கொஞ்சம் விட்டு கொஞ்சம் அவிஞ்சு வரும்.
ம் ம் ம்
இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ புட்டு கொத்து ரொட்டிக்கு புட்டு கொத்துக்கு வந்து நாங்கள் புட்டை இறக்கி போட்டு புட்டை வந்து உருத்தோணும் ஃபர்ஸ்ட்.
ம்
பார்த்தீங்களா புட்டை?
ஆ என்ன ஆவி நிறைஞ்சு. ஓ அடிங்கிற எப்படி ஜம் ஓம்மா எப்படி ஜம் பண்ணுவ படக்கண்டு உருந்துட்டு நிறைஞ்சு.
ம் ம்
ஓ my God.
இந்த ஆறட்டுமே.
ம்
இனி பார்த்தீங்கன்னா மக்களே, எங்களோட ஃபைனல் கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இறைச்சி துண்டெல்லாம் நல்லபடியாக பிச்சு வச்சிருக்கிறேன் நான்.
மீன் துண்டு
எப்படி இருக்குன்னு.
ரச்சி துண்டு மாதிரி இருக்குண்ணே.
ம், இதையும் போட்டு இப்படி இதுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு இந்த மீன் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நல்ல வடிவா முள்ளெல்லாம் எடுத்துட்டு தான் போடுறேன். நீங்களும் வீட்டில் செய்யக்குள்ள முள் எடுத்து போட்டு போடுங்கோ. சில பேர் இறால் போடுவினோம், சில பேர் இறைச்சி போடுவினோம்.
ம்
இனி எல்லாமே நல்லா தண்ணி எல்லாம் வத்திதா வந்துட்டுது. இதுக்குள்ள இனி எங்களோட புட்டை கொட்ட போறேன்.
வா, அதுதான் அதுதான் வாசமோ.
மீன் போட்டோட பாத்தீங்களா ஆனா வாசத்தை, ஒரு வித்தியாசமான வாசம் என்ன, இப்படி ஒரு கலரு. ஆ
சத்தமே இல்லாமல் மீன் புட்டு கொத்து ரொட்டி. சாரி, ரொட்டி வேற என்ன, மீன் புட்டு கொத்து.
இல்ல புட்டு கொத்து ஆறு யாருக்கு வேணும்னு சொல்லுங்க. எனக்கு இப்பவே ஆசையா இருக்கு பாக்க.
நல்ல கலரா வேற லெவல்ல இருக்கு ரஞ்சு.
உம்
அப்படியே இதுக்குள்ள அப்படியே தான் குதிச்சு நீந்தட்டோ.
நீந்த போறீங்களோ?
ஓ சுழி சுழி ஓடுவேன் உள்ளுக்க.
அந்த மீன் போட்டது மக்களே என்னன்னு சொல்றது, ஆ ஆசையா இருக்குது.
நல்ல ஒரு வாசம் என்ன அப்படியே பொரிச்சு போட்டது.
உம் இறைச்சி கொத்த விட இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
நான்
பந் பந்தியை போட்டு குந்தோம் நிறைஞ்சு.
பந்தியை நான் இதுல லைவாவே போட போறேன்.
என்னன்னு சொன்னா எங்களோட தம்பி சொன்னான், அக்கா நாங்கள் இல்லாம இருக்கேக்க நீங்க விதம் விதமா சாப்பாடு செஞ்சு அத்தானு கொடுக்குறீங்க, நாங்க இருக்கேக்க இப்படி ஒண்ணு செஞ்சு தரல என்றான்.
ஓ, புருஷனுக்கு செய்து கொடுக்காம பாருக்கு செய்து கொடுக்குறாரு. ஐயே, எட்டு வருஷம் அங்க காஞ்சி ஹோட்டல்ல புருஷன் வந்தவர். ஐயே. ம்.
அவங்களுக்கு என்ன கவலைன்னு சொன்னா, இந்த விதம் விதமான சாப்பாடு சாப்பிட தாங்களும் பக்கத்துல இல்லையேன்னு அப்படியே போடுவோம். ஆஹ் ஆருக்கு பார்சல் வேணும்னு சொல்லுங்க.
ஆ.
போன வீடியோல ஒரு ஆள் போட்டது ஃபேக்ஸ் நம்பர் அனுப்புறேன், தனக்கு அனுப்பிவிட சொல்லி நேர வாங்கு கட்டாயம் உறவுகளே, உங்களுக்கு ஆசையா வடிவா செஞ்சு தரேன். என்ன உண்மையில நல்ல சாஃப்டா அல்லேக்கே நல்ல சாஃப்டா இருக்கு.
ம். முதல் கதையை விட்டுட்டு பந்திய போட்டு அதுல குந்தி ஒரு அடி ஒன்று வெட்டொண்டு வெட்டத்தான் இருக்கு.
நான் இப்போ உங்களுக்கு மீன் ம்
வாங்க போ.
ரைட் இந்தாங்கோ, நானே சாப்பிடுறோம், வேலைக்கு முடியுங்க.
ஓ, thank you so much. இப்ப பாத்தீங்களேண்டா, பந்திய போட்டு குந்திட்டேன். இப்படிய வாசம் ஆ, மூக்கு அப்படி இழுக்குது. இங்க பாருங்க அப்படியாண்டு புட்டு கொத்து முதல் முதலா சாப்பிட்றேன் இந்த வாழ்க்கையில. கை வைக்கவே அப்படியே அந்த சொஃப்டில் ஆ அதுக்குள்ள அந்த இது அப்படியே வந்து கையில முட்டுப்பட்டு இது பண்ணுது இந்த மீன் பொறிக்க.
இது மீன் பொரியலை நீங்க சாப்பிடணும். நீங்க சாப்பிட இல்ல இல்ல நீங்க முதல் வாய் சாப்பிடணும்.
நீங்க ஆ
கடை ஓடுவோம். எப்படி இருக்குன்னு போடுவோம்.
வார்த்தை இல்லை ரஞ்சினி, செம்மையா இருக்கு. பார்க்குறாங்க யோசிக்க போறாங்க, அடிக்கடி இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல், செம்மையா இருக்குன்னு சொல்றாண்டு
எனக்கும் பிடிச்சிருக்கு.
எப்படி சொல்றது? சுவையோ சுவை, அப்படி சுவையா இருக்கு. நீங்களும் இப்படி வீட்டில் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் போடுங்க எப்படி இருக்குன்னு.
ம் இந்த
இதே மாதிரி செய்து பாருங்க, எப்படி இருக்குமென்னு பாருங்க. வேற லெவல்.
இந்த மீன் பொரியல் கடி போடைக்க நல்லா இருக்குல்ல?
ஆ
ஆ
ஆ ஆ ஓகே,
புட்டு எப்படி இருக்கு? உங்களுக்கு சாஃப்டா இருக்கா?
நல்ல சாஃப்டாக இருக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இப்படி இந்த அவிச்ச மாவில் அவிச்சா கூட இப்படி இவ்வளவு சாஃப்டாக வருமோ தெரியும் எனக்கு, அவ்வளவு சாஃப்டாக இருக்கு. தயவு செய்து நீங்களும் ஒருக்கா அப்படியே செய்து பாருங்க, பயங்கர ஈஸி. ஆனால் அந்த பதம், அந்த மா குழைக்கிற பதத்தெல்லாம் இருக்கு, அதை பிடிச்சிட்டீங்களாண்டா பிறகு
மா குழைக்கிற பதத்தெல்லாம் இருக்கு எல்லாமே. எத்தனை கிலோ மாவை மீசியா வச்சு தள்ளிட்டு போயிருவீங்க.
அப்படியே வச்சுட்டு போகலாம். அதுக்கும் படக்கண்டு ஈஸி. என்ன படக்கண்டு பசிக்குதுன்னு சொன்னா உடனே கடையில இருந்து பச்சைமா வாங்கிட்டு வந்து உடனே தண்ணியை விட்டு குழச்சி போட்டு அவிச்சு எடுக்கிறதா. அப்படி அதை அதை வாட்டி அவிச்சு அதை அப்புறம் அரிச்சு அப்புறம் இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு ரஞ்சினி.
ம்
ஓகே, அப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்றோம். என்ன நிரஞ்சனி?
ம்
அப்போ மீண்டும் இப்படியா ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி, வணக்கம், பை பாய்.
விடைபெறுகின்றோம். வணக்கம்.